அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு வார்த்தை ரொம்ப பிரபலம். ஆக்சுவலாக ஸ்ட்ரெஸ் தான் என்ன? What is stress? ஏன்னா இது எல்லாத்தையும் மெடிக்கலாக நம்ம பார்க்குறப்ப அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. நான் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறப்ப அதுக்கு அர்த்தமே வேற மாதிரி இருக்குது. உண்மையாகவே ஸ்ட்ரெஸ்னால் என்ன?
ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அப்படின்னு உங்களுக்கு ரெண்டு விதமாக இருக்குது, Acute stress, chronic stress. Acute ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து இப்போ திடீர்னு இந்த ரூம்குள்ளே புலி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம உடம்பு அந்த அபாயங்கிறதுனால உடனே அட்ரினலின் சுரந்து நம்ம டக்குன்னு எந்திரிச்சு ஓடி இது பண்ணுவோம். அது வந்து அக்யூட் ஸ்ட்ரெஸ். இன்றைக்கி அது பெரிய பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி பிரச்சனை வந்து க்ரானிக் ஸ்ட்ரெஸ். உங்களுக்கு இப்போ ஜாப் இன்செக்யூரிட்டி, மாசமான இஎம்ஐ கட்டணும், அந்த மாதிரி பல பிரச்சனைகள். ஸோ ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு ஒரு த்ரெட் மாதிரி. ஸோ உடம்பு கான்ஸ்டண்ட்டாக அந்த விஜிலன்ஸ் ஸ்டேட்லேயே இருந்தாகணும். இப்போ புலி வந்துட்டு போயிருச்சுன்னா அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஃப்ரீ ஆயிரம் போய் ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் புலி குண்டிலே இருந்துட்டு இருக்கிறதுனா
அப்போ புலிக்கூண்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டது நம்ம தான்.
என்ன இன்னைக்கு வாழ்க்கை சொல்ல அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம இது பண்ணணும்.
ம்.
ஸோ இன்றைக்கி அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது என்னென்னா அது என்ன ஆகும்னா அந்த கார்டிசோல்ங்கிற சுரப்பு அது வந்து உங்களுக்கு சுரந்துட்டே இருக்கும். ஸோ அது வந்து உடம்புல பல இடங்களை பாதிக்க ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுடைய நம்ம இப்போ சாப்பிட்ற இது ஜீரணமாகிறது, நம்ம கார்போஹைட்ரேட் யூஸ் பண்ணுற விதம், பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறது, எல்லாத்துக்கும் க்ரானிக் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம். எனக்கு அது உடம்பை பல அளவில் பாதிக்கும்.